வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 85 வரைக்கும் நீங்கள் கொஸ்டின் ஆன்சர் படிச்சிருப்பீங்க. அடுத்து வந்து 86வது கொஸ்டின்ஸ்லேருந்து 100 வரைக்கும் பார்க்கலாம். இப்போது வாங்க கொஸ்டின்ஸ் 86 பார்க்கலாம். அதாவது நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா எழுதி வச்சு கூட படிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எப்படி இந்த உங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஜெராக்ஸ் எதுவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கூட சொல்லுங்கள். ஓகேவா? கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்னு பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுறது எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும். சரியா? கொஞ்சம் ஸ்பீடாக படிக்கலாம். அதாவது படிக்கணுமா வேணாமான்ற டவுட்டில் படிக்காதீங்க. ஆனால் கண்டிப்பாக படிங்க. எப்படியாவது வந்து வின் பண்ணணும் அப்படின்ற மோட்டிவ்லேயே படிங்க. சரியா? ஏன்னா முயற்சி வந்து திருவினையாக்கும். இப்போ பார்க்கலாம். 86 ஆசியாவில் மிக பழமையான நூலகம். 87 ஆசியாவில் இரண்டாவது பெரிய நூலகம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பாருங்கள், ஆசியாவில் மிக ரொம்ப பழசு, நம்ம ஏசியா கண்டத்திலேயே ரொம்ப ரொம்ப பழசான நூலகம் எது? அதுக்கப்புறம் ஏசியாவில் வந்து இரண்டாவது பெரிய நூலகம் எது? அப்புறம் 88 வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு. வேலுநாச்சியார் வந்து எந்த ஆண்டு சிவகங்கையை மீட்டாங்க அப்படின்னு. அப்புறம் 89 யாருடைய படை வேலுநாச்சியாருக்கு உதவியது? யாருடைய படை வேலுநாச்சியாருக்கு உதவியது அப்படின்னு கேட்குறாங்க. 90 பாருங்கள், தமிழ் மொழியின் உபநிடதம் எது? 91 கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? 92 மணிப்பல்லவ தீவை காவல் செய்தவர் யார்? அதுக்கப்புறம் 93 கும்பி அப்படின்னா பொருள், கும்பி என்பதன் பொருள் என்ன? 94 கவிமணி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? 95 லைட் ஆஃப் ஏஷியா, அதாவது லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலின் ஆசிரியர் யார்? 96 30 ஆண்டுகளில் எத்தனை குழந்தைகளை கைலாஸ் வந்து மீட்டார்? கைலாஸ் சத்யார்த்தி வந்து 30 வருஷங்களில் வந்து எத்தனை குழந்தைகளை வந்து மீட்டெடுத்தார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லை எத்தனை வருஷங்கள் அப்படின்னு கூட கேட்கலாம். அடுத்து 97 பாருங்கள், கைலாஸ் தொடங்கிய இயக்கம். அவர் ஒரு இயக்கம் தொடங்கியிருப்பார், அந்த இயக்கத்தோட நேம் என்ன? அப்புறம் 98 பாருங்கள், உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள் அப்படின்னு சொன்னவர், இந்த டைலாகை சொன்னவர் யார்? இல்லை அப்படின்னா வந்து அவர் நேமை கொடுத்துட்டு அவர் சொன்ன டைலாக் என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். அப்போ உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். 99 பாருங்கள், கைலாஸ் எத்தனை நாடுகள் நடைப்பயணம், அதாவது எத்தனை நாடுகளுக்கு வந்து இவர் நடைப்பயணமாகவே வந்து போயிருப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. 100 வந்து பாருங்கள், ஹிகேந்திரன் அவங்களோட பெற்றோர் யார், அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து 100 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தாச்சு. இப்போ கொஸ்டின்ஸ் எல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ அதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம் வாங்க.
86 தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். 87 அண்ணா நூற்றாண்டு நூலகம். 88 1780, அதாவது அவங்களோட காலம் வந்து 1930 1796, 30 to 96. 89 பாருங்கள், ஐதர் அலியின் அவருக்கு உதவிய படைகள் வந்து ஐதர் அலியோட அவர் தான் ஹெல்ப் பண்ணியிருப்பார். எவ்வளோனா 5000 குதிரை படைகளோட வந்து இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பார். 90 வந்து பாருங்கள், தாயுமானவர் பாடல்கள், அவர் தான் உபநிடதங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. 91 பாருங்கள், லெபனான் நாட்டை சார்ந்தவர். அடுத்து 92 வந்து மணிப்பல்லவ தீவை காவல் காப்பவங்க வந்து தீவதிலகை. அடுத்து கும்பி அப்படின்னா வயிறு. அடுத்து 94 பாருங்கள், 36. 95 எட்வின் அர்னால்ட். 96 86,000. 96 வந்து 86,000. அடுத்து 97 குழந்தை பாதுகாப்பு. 98 வந்து கைலாஷ் சத்யார்த்தி. 99 103. அவங்களோட பெற்றோர் வந்து அசோகன், புஷ்பாஞ்சலி, மருத்துவ, இவங்க ரெண்டு பேருமே டாக்டர்ஸ். திருக்கழுங்குன்றம் ஊர். ஓகேவா? இப்போது 100 கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. 100 கொஸ்டின்ஸ் ஆன்சர் வந்து நீங்கள் இப்போ நல்லா படிச்சுக்கோங்க, ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும். இப்போ நம்ம அடுத்து கொஸ்டின்ஸ் வந்து அடுத்த கொஸ்டின்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நன்றி. இந்த ஆன்சர்ஸ் வந்து எழுதி வச்சுக்கோங்க, இல்லை திரும்ப வந்து வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? நன்றி.